அப்போ இருந்து இப்போ வரையும் எப்போவுமே தலைவர் ரஜினிகாந்த் அவர்கள் தாங்க பாக்ஸ் ஆஃபீஸ் எம்பரர். அதை வந்து அடிக்கடி தலைவர் வந்து ஒவ்வொரு படத்தின் மூலமாகவும் நிரூபிச்சுட்டே தான் இருக்கார். நார்த் அமெரிக்கா ப்ரீமியர்ஸில் ஒன் மில்லியன் யூஎஸ்டியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கடந்த படம் அப்படின்னா சூப்பர் ஸ்டாருடைய கபாலி திரைப்படம் தான். கபாலி திரைப்படம் தான் பயங்கரமான ஒரு வசூல் மழை பொழிஞ்சுது. இப்போ வந்து ஃபாஸ்டஸ்ட்டாக ஒன் மில்லியன் யூஎஸ்டியை நார்த் அமெரிக்காவில் கடந்த படமாக கூலி படம் மாறி இருக்குது. ரிலீஸுக்கு பன்னெண்டு நாட்களுக்கு முன்னதாகவே கூலி திரைப்படம் வந்து ஒன் மில்லியன் யூஎஸ்டியை அங்கே நார்த் அமெரிக்காவில் வசூல் பண்ணியிருக்கு ப்ரீமியர் ஷோக்கு. அநேகமாக கபாலி படத்துடைய அந்த ப்ரீமியர் கலெக்ஷனை கூலி திரைப்படம் வெகு விரைவில் உடைத்தெறியும் அப்படிங்கிறது தான் இப்போ எல்லாருமே கணிச்சிட்ருக்காங்க. கபாலி திரைப்படம் வந்து ப்ரீமியருக்கு மட்டுமே one point nine two million, அதாவது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மில்லியன் பக்கமாக வசூல் பண்ணியிருக்கு. இப்போ கூலி திரைப்படம் ஒன் மில்லியனை தாண்டி, அதாவது ஒன் பாயிண்ட் ஒன் பக்கம் போயிருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்லையே டூ மில்லியனை கிராஸ் ஆயிரும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஸோ அப்படி கிராஸ் பண்ணிருச்சு அப்படின்னா இந்த திரைப்படம் தான் ஒரு மிகப்பெரிய ப்ரீமியர்லேயே வசூல் கொடுத்த ஒரு திரைப்படமாக இருக்கும்.